வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
பலாவிற்கு பலவு, பலாசம், சக்கை, வறுக்கை, ஏகாரவல்லி என பல பெயர்கள் உண்டு. அது பழங்களில் மிக பெரியது, முக்கனிகளில் மிகவும் இனியது. சில நாடுகளில் பஞ்சகால பசியை போக்கிய மகிமை பலாவிற்கு உண்டு. வீடுதோறும் ஒரு பலாமரம் இருக்க பசியை கண்டு கலங்குவதேன் என்கிற மலைப்பகுதி முதுமொழியும் பிரபலமானது. பலாவை கொண்டு பலாப்பழ பாயசம், அவியல், ரொட்டி, சிப்ஸ் என பல்வேறு ரெசிபிகளை தயாரிக்கலாம். சதைப்பற்றுள்ள பலா, நார்ச்சத்து அதிகம் இருக்கும் பலா என சில வித்தியாசங்களை பலாவில் உணரலாம். பண்டைய இலக்கியங்களில் பலாப்பழத்தின் வெளித்தோற்றத்தை வைத்தே உள்ளே எத்தனை சுளைகள் இருக்கக்கூடும் என்பதை கணக்கிடும் குறிப்பு பாடலாக வடிவம் பெற்றிருக்கிறது. பல்வேறு நாடுகளில் பலா சார்ந்த பல புராண கதைகள் உலா வருகின்றன. பலாப்பழத்தால் கிடைக்கும் பலன்கள் கணக்கில் அடங்காதவை. கூர்மையான பார்வையை கொடுத்து இளமையை நீட்டிக்கச் செய்யும், எலும்புகளுக்கு வலு கொடுத்து இரத்த சோகையை போக்கும், உடனடியாக ஆற்றலை கொடுத்து உடல் சோர்வையும் உளச்சோர்வையும் நீக்கும், மலத்தை இலக்கி உடலுக்கு உரத்தை கொடுக்கும் பலாப்பழம் உடல் செயல்படுவதற்கான வெப்பத்தையும் தரவல்லது. வைட்டமின் ஏ, பி, இரும்பு சத்து, நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டங்களையும் பலா கொண்டிருக்கிறது. எதிர் ஆக்சிகரணி தன்மை நிறைந்த பலா உடலில் நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரித்து ஆரோக்கியத்தை நிலைக்கச் செய்யும். இரத்த அழுத்த நோய்கள் பலாச்சுளைகளை அவ்வப்போது சுவைத்து வரலாம். வாத நோய்களுக்கும் நீரிழிவு நோய்களுக்கும் பலாவின் சுவைக்கு மயங்காமல் பலாவை தவிர்த்து விடுவது நல்லது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.